First chapter applications of matrices and determinant. இதில் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸில் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தியரம் ஒன் பாயிண்ட் ஒன்ல இருக்கிற ரிசல்ட் மட்டும் பாருங்க. இந்த A adjoint A equal adjoint A into A equal ரெண்டு ஏ ஐஎன், அந்த ரிசல்ட்டை ஒரு டைம் பார்த்துருங்க. ரிசல்ட் மட்டும் ப்ரூஃப் தேவையில்லை, சரிங்களா? அதை பேஸ் பண்ணி தான் எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் ஒன் இருக்குது. இது ஒரு டைம் கேட்டிருக்காங்க பப்ளிக் எக்ஸாமில். அப்புறம் நேராக எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் டூ போகிறீங்க, இதை ஒரு டைம் பார்த்துருங்க. ஒன் பாயிண்ட் டூ ஒரு இம்பார்ட்டன்ட் டூ மார்க்ஸ் தான், சரிங்களா? நெக்ஸ்ட்டு அப்படியே வந்தீங்கன்னா இந்த ரிசல்ட் தியரம் ஒன் பாயிண்ட் ஒன்லாம் சும்மா ஒரு டைம் ஜஸ்ட் ஒரு டைம் கோத்ரூ பண்ணிருங்க. அப்புறம் எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் ஃபோர் இதை ஒரு டைம் நல்லா பார்த்துக்குங்க, சரிங்களா? இதுவும் கேட்குறாங்க. அப்புறம் example one point five find a matrix A if adjoint A equal கொடுத்துருக்காங்க. அப்போ ஏவோட ஏ மேட்ரிக்ஸ் என்னன்னு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஈஸி தான், அது ஒரு டைம் பாருங்க. வாய்ப்பு இருக்குது. Example one point seven two மார்க்கில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் எயிட் இது பார்த்தீங்கன்னா ஒரு டைம் பப்ளிக் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, சரிங்களா? த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க, டூ மார்க்லையும் கேட்கலாம், சரிங்களா? இந்த எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் நைனுமே இம்பார்ட்டன்ட் சம் தான், இது ஒரு டைம் கேட்டிருக்காங்க த்ரீ மார்க்கில். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் அடுத்த இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா example one point one one இது வந்து very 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 important, சரிங்களா? நல்லா படிங்க. த்ரீ மார்க்கில் கேட்குறாங்க, டூ மார்க்லையும் கேட்குறாங்க, சரிங்களா? த்ரீ மார்க் தான் மோஸ்ட்லி. சரி, இந்த தேர்ட் சம், சரிங்களா? இது ஒரு டைம் பாருங்க. Next A inverse equal A transpose, இது ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட் சிக்ஸ் சம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், சொல்லியிருக்கேன். செவன்த்தும் இம்பார்ட்டன்ட் சம்மு, ஓகேங்களா? சரி, அப்புறம் எயிட்டு நைனு இது ரெண்டும் பார்த்துங்க. நைன்த்தும் டென்னும் பார்த்துங்க, சரிங்களா? எல்லாம் இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்தீங்கன்னா நம்ம வந்து இம்பார்ட்டண்டாகவும் அதே சேம் டைம் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கணும், சரிங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சம்ஸ் தான் நம்ம பார்க்குறோம், சரிங்களா? நெக்ஸ்ட் அப்படியே வந்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் செகண்ட் எக்ஸசைஸ், சரிங்களா? செகண்ட் எக்ஸசைஸில் பார்த்தீங்கன்னா செகண்ட் எக்ஸசைஸில் இந்த ஃபர்ஸ்ட் ரோமன் இருக்கிற அஞ்சு சம்மே ஒரு டைம் பார்த்துருங்க. செகண்ட் ரோமன் இதையும் பார்த்துருங்க. இது வந்து டூ மார்க் இல்லைனா த்ரீ மார்க்கில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த தேர்டு வந்து காஸ் ஜோர்டன் மெத்தட், இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், சரிங்களா? அதனால அது கொஞ்சம் யோசிச்சு படிங்க இந்த தேர்ட் இதை, சரிங்களா? இல்லை சார் எனக்கு நூற்றி நூறு எடுக்கணுன்ற மட்டும் இந்த தேர்ட் சம் படிங்க. இல்லை சார் நான் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்லாம் தேவையில்ல, எனக்கு எயிட்டி ப்ளஸ் இல்லை நைன்ட்டி ப்ளஸ் எடுத்தால் போதும்னா இந்த தேர்ட் சம் விட்டுருங்க, சரிங்களா? அது டூ மார்க்கில் த்ரீ மார்க்லேயே வந்து அதை வேறு கணக்கு வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம், அதை விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் எக்ஸசைஸ், தேர்ட் எக்ஸசைஸில் இந்த மேட்ரிக்ஸ் இன்வர்ஷன் மெத்தட் இருக்குது பார்த்தீங்களா? இதில் இந்த ஃபர்ஸ்ட் சம்மு செகண்ட் சம் இது வந்து ஒரு டைமு த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதனால் அது நல்லா படிச்சுங்க. அப்படியே வந்தீங்கன்னா கீழே இருக்கிறது இந்த மூணு சம்மும் ஒரு டைமு சும்மா ஓரலாக பார்த்துருங்க. இந்த மூணு சம்மே பார்த்துருங்க, சரிங்களா? இது நல்லா கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் அது ஒரு டைம் பாருங்கள். இம்பார்ட்டன்ட்னா த்ரீ மார்க் தான். இதில் தான் த்ரீ மார்க் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு சம்மு, அப்புறம் எக்ஸாம்பிள் ஒரு சம் இருக்குது, அது த்ரீ மார்க் கேட்க வாய்ப்பு இருக்குது. மேட்ரிக்ஸ் இன்வர்ஷன் மெத்தட்னு ஒரு த்ரீ மார்க் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்க்கலாம். அடுத்தது கிராமர்ஸ் ரூல். இப்போ கிராமர்ஸ் ரூலை பொறுத்த வரைக்கும் எந்த சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்? இந்த ஃபர்ஸ்ட்டில் ஃபோர்த் சம், இந்த சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், ஃபைவ் மார்க்கில் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த சம் நல்லா படிச்சுங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து த்ரீ மார்க் இல்லைன்னா டூ மார்க்கில் கேட்கலாம். சரிங்களா? அடுத்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம், இதுவும் ஒரு டைம் த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க. ஈஸி கணக்கு தான், அது பெருசுலாம் கிடையாது, ஈஸி தான். இந்த ஃபிஷ் டேங்கும் கெமிக்கலும் இது ஒரு டைம் பார்த்துருங்க. நெக்ஸ்ட்டு அப்படி வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா காசியன் எலிமினேஷன் மெத்தேடு. ஏற்கனவே இந்த காசியன் எலிமினேஷன் மெத்தேட்னா அதுவும் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவும் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸும் கிட்டத்தட்ட ஏறத்தாழ சேமே தான், பெரிய டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது. அதனால ஒன் பாயிண்ட் ஃபைவும் ஒன் பாயிண்ட் சிக்ஸும் படிச்சு ரெண்டுத்தையும் கம்பைனாக வச்சு படிச்சிங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ்க்கும் டிஃப்ரெண்ட் வந்து கன்சிஸ்டன்ட் இன்கன்சிஸ்டன்ட் அந்த மாதிரி எழுதுறது மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக ஒன் பாயிண்ட் சிக்ஸில் சிக்ஸில் கொஞ்சம் எக்ஸஸாக எழுதணும். சரிங்களா? ஃபைவும் சிக்ஸும் சேமே தான் கிட்டத்தட்ட. சிக்ஸில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா இந்த செகண்ட் சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த தேர்ட் சம்மும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரெண்டுமே ஃபைவ் மார்க்கில் அடிக்கடி கேட்குறாங்க. சரிங்களா? நல்லா படிச்சுங்க. இதில் எக்ஸாம்பிளில் ஒரு சம் இருக்கும். இந்த example one point three four இதுவும் வந்து ஃபைவ் மார்க் தான். நல்லா படிச்சுங்க. Very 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 important இந்த மூணு சம்மும். அப்புறமா சரிங்களா, இந்த K sum, lambda mu sum, example ஒரு சம், இது மூணு சம்மும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் லாஸ்ட் எக்ஸசைஸ் வரீங்க. லாஸ்ட் எக்ஸசைஸில் இம்பார்ட்டன்ட்னு பார்த்தீங்கன்னா லேம்டா வரும், அந்த சம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இந்த செகண்ட் சம், இந்த சம்மு ஒரு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது கொஞ்சம் நல்லா படிச்சுங்க. இது கேட்டால் கேட்கலாம், அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இது வரைக்கும் கேட்டதில்லை. இந்த சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஃபஸ்ட்டு சாப்டர் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் இம்பார்ட்டன்ட். அடுத்தது ஒன் மார்க். ஒன் மார்க்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணிடுங்க. சார் நான் நூற்றுக்கு நூறு எடுக்கிறேன் சார் அப்படின்னா ஒன் மார்க்கு ஒர்க் அவுட் பண்ணி படிச்சிருங்க. இல்லை சார் எனக்கு நைன்ட்டி ப்ளஸ் போதும், எயிட்டி ப்ளஸ் நைன்ட்டி ப்ளஸ் போதும்னா ஒன் மார்க்கு மனப்பாடம் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி சரி காம்ப்ளெக்ஸ் நம்பர் செகண்ட் சாப்டர். இது ஒரு ஈஸியான சாப்டர் தான், ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. கான்செப்ட் நீங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கணும், அதை நீங்கள் படிச்சிங்க. சரி, இதில் எது சார் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா பாருங்கள், இந்த ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஐனா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. ஐ ஸ்கொயர்னா மைனஸ் ஒன், ஐனா ரூட் ஆஃப் மைனஸ் ஒன், ஐ கியூப்னா மைனஸ் ஐ, ஐ பவர் ஃபோர்னா ஒன். இந்த கான்செப்ட்லாம் நீங்கள் தெரிஞ்சால் தான் செம்மையாக புரியும் உங்களுக்கு, இல்லைன்னா கணக்கு புரியாது. இங்கே பாருங்கள், இதுவும் இம்பார்ட்டன்ட். தேர்டு அப்புறம் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? மொத்தம் இது சும்மா ஒரு ஓவராலாக ஒரு டைம் பார்த்துருங்க. டூ மார்க்லேயே த்ரீ மார்க்லேயே கேட்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸாம்பிள் டூ பாயிண்ட் டூ இது இம்பார்ட்டன்ட், நல்லா படிங்க. சரிங்களா? இம்பார்ட்டன்ட் சம் தான். அப்புறம் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் டூவில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் டூவில் இந்த தேர்ட் சம் இம்பார்ட்டன்ட், இது படிங்க. இது வந்து த்ரீ மார்க்லேயே கேட்கலாம். எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் த்ரீ இது ஒன்றும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. அப்புறம் பாருங்க, இந்த ஃபிஃப்த்து ப்ராப்பர்ட்டி ஒரு டைம் பப்ளிகேஷனில் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த்து சிக்ஸ்த் இது ரெண்டுமே கேட்டிருக்காங்க, த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க, த்ரீ மார்க்கில். சரிங்களா? அதனால் அது ஒரு டைம் நல்லா படிச்சுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரூஃபை கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து பாருங்க கீழே கொடுத்துருக்காங்க. ஆ பாருங்க, இதுதான் பாருங்க, இதுதான் இந்த ப்ரூஃபை கேட்டிருக்காங்க. சரிங்களா? நல்லா படிச்சுங்க. நெக்ஸ்ட்டு எக்ஸாம்பிள் டூ பாயிண்ட் ஃபோர் இதுவும் இம்பார்ட்டன்ட் சம் தான், படிச்சுங்க. அப்புறம் டூ பாயிண்ட் ஃபைவ் அதுவும் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு டூ பாயிண்ட் சிக்ஸும் இம்பார்ட்டன்ட் தான், படிங்க. டூ பாயிண்ட் செவனும் ஒரு டைம் கேட்டிருக்காங்க, அதுவும் படிங்க. டூ பாயிண்ட் எயிட் இது வந்து டூ பாயிண்ட் எயிட் இது வந்து ஃபைவ் மார்க். சரிங்களா? டூ பாயிண்ட் ஃபோர் இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து டூ மார்க்கில் த்ரீ மார்க்லேயே கேட்கலாம் இதெல்லாம். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு செகண்டு ரெண்டுமே. இந்த ஃபஸ்ட்டில் இந்த தேர்ட் சம் வந்து இம்பார்ட்டன்ட். சரிங்களா? சரி, நெக்ஸ்ட்டு இதுவும் கேட்கலாம். இதுவும் ஒரு டைம் கேட்டிருக்காங்க. One by U equal to one by V plus one by W. இதில் வந்து என்ன கண்டுபிடிக்கணும்? யூ என்னன்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இதை பார்த்தோன்னே இதை ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சக்கூடாது. யூ என்னன்னு கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சிங்க. இதான் சொன்ன ஃபிஃப்த் சம் ஒரு டைம் கேட்டிருக்காங்க அப்படின்னு, இதுவும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? படிச்சுங்க. சிக்ஸ்த்து செவன்த்து இம்பார்ட்டன்ட். சரிங்களா? கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த்து ஒரு டைம் பார்த்துங்க. எதையும் மிஸ் பண்ண முடியாது. சப்போஸ் நம்ம ஏதாவது ஒரு சம் இம்பார்ட்டண்டாக சொல்லியிருக்கேன், எல்லாமே எல்லாமே நிறைய கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. சப்போஸ் எதனா மிஸ் பண்ணோம்னா அந்த கணக்கு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? சார் இது சொல்லலை அப்படின்னு சொல்லிடுவீங்க. அதுக்காக தான் மோஸ்ட்லி நல்லா பெரும்பாலும் இம்பார்ட்டண்டாக கொடுக்குறோம். இந்த எக்ஸாம்பிள் டூ பாயிண்ட் லெவன் அதுவும் இம்பார்ட்டன்ட், டூ பாயிண்ட் டுவெல்லும் இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? இது படிச்சுங்க நல்லா. அடுத்தது இந்த டூ பாயிண்ட் ஒன் த்ரீ இது வந்து த்ரீ மார்க்கில் கேட்குறோம். சரிங்களா? அடுத்தது இது வந்து டூ பாயிண்ட் ஒன் ஃபோர் இது வந்து ஃபைவ் மார்க்கே. சரிங்களா? ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள்ன்றது படிச்சுங்க. அப்புறம் இந்த டூ பாயிண்ட் ஒன் ஃபைவ் இதுவும் ஃபைவ் மார்க். நெக்ஸ்ட்டு இதுவும் இப்போ டூ பாயிண்ட் ஒன் சிக்ஸ் இது த்ரீ மார்க்கில் கேட்டிருக்கான். நம்மளுக்கு ப்ளூ பிரிண்ட்லாம் இல்லை, டூ மார்க்லையும் கேட்கலாம், த்ரீ மார்க்லையும் கேட்கலாம், ஃபைவ் மார்க்லையும் கேட்கலாம். இந்த ஃபார்முலாவை நல்லா படிச்சணும். இதை பேஸ் பண்ணி ஒரு டூ மார்க்கோ த்ரீ மார்க்கோ கேட்குறாங்க. எந்த சமயம் இந்த example two point one seven very very important, நல்லா படிங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இது மூணுத்துலேருந்து ஏதாவது ஒன்று அடிக்கடி கேட்குறாங்க, அதையும் பார்த்துங்க. அப்புறம் தேர்ட் சம் எது க்ளோசஸ்ட்டாக இருக்குது அதையும் படிச்சுங்க. இது ஃபைவ் மார்க். ஓகேங்களா? செவன்த் சம் வந்து five mark. Ninth sum ninth sum படிச்சுங்க. டென்த்து சம் தான் important, very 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 important. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த example two point one eight அது இம்பார்ட்டன்ட் படிச்சுங்க. ஏன்னா இது ஐசோசியல் ட்ரையாங்கிள் அப்படின்னு கேட்குறாங்க, ஃபைவ் மார்க்கில் கேட்க வாய்ப்புகள் இருக்குது, படிச்சுங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், வந்தீங்கன்னா இது வந்து டூ மார்க்கில் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? டூ மார்க்கில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இது டூ மார்க்கில் கூட கேட்டிருக்காங்க இது. சரிங்களா? ஆஃப் இயர்லி எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபைண்ட் சென்டர் ரேடியஸ் இதுவும் கேட்டிருக்காங்க, டூ பாயிண்ட் டூ ஜீரோ ரெண்டும் படிச்சுங்க. அப்புறம் locus, find the locus two மார்க்னா three மார்க்கில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் சிம் இம்பார்ட்டன்ஸ் சம் அதிகம். ஃபர்ஸ்ட் சம் அதுவும் இம்பார்ட்டன்ட் தான். Second sum very very important. ஓகேங்களா? இந்த பாருங்க, imaginary two Z plus one by I Z plus one equal to ஜீரோன்னு பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. சரிங்களா? Third two mark three mark இதெல்லாம் கேட்கலாம். ஃபோர்த்தும் கேட்கலாம், டூ மார்க் இல்லை டூ மார்க் தான் பெரும்பாலும் ஃபோர்த்து. ஓகேங்களா? சரி, ஃபிஃப்த்து இது வந்து பார்த்தீங்கன்னா டூ மார்க்கு, இது பார்த்தீங்கன்னா த்ரீ மார்க்கு, ஃபைவ் மார்க் ரெண்டுத்துலையும் கேட்கலாம். பெரும்பாலும் த்ரீ மார்க் தான் கேட்குறாங்க. சரிங்களா? ஏன்னா ஃபைவ் மார்க் சம்ஸ் நிறைய இருக்குது, அதனால் அங்கே போயிடுவாங்க. சரி, இதில் very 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 important sum இது பாருங்க, நான் வேறு இதில் கூட போகிறேன். இதுதான் இம்பார்ட்டன்ட். செகண்ட் சம் தான் இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. சரி, நெக்ஸ்ட் அடுத்த அடுத்த எக்ஸசைஸு அடுத்த exercise example two point two seven. இது ஒரு இம்பார்ட்டன்ட் சம். ஏன்னா இமேஜினரி அப்படின்ற சம்மும் இந்த ஆர்குமெண்ட் அப்படின்ற கணக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டு படிச்சுங்க, இன்னொரு ஆர்குமெண்ட் வரும். இங்க பாருங்க, சிக்ஸ்த் சம், இதுவும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. ஓகேங்களா? அடுத்தது ஃபிஃப்த் சம், அதுவும் இம்பார்ட்டன்ட். ஃபோர்த்து இம்பார்ட்டன்ட், தேர்டும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இந்த எக்ஸசைஸை கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகம் பண்ணுங்க. சரிங்களா? சரி, இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது இந்த ஆர்குமெண்ட் சம்மும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஃபிஃப்த் சம்மும் இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. அடுத்த எக்ஸசைஸ் போகலாம். De Moivre's theorem example two point one eight, இதுவும் இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. Next two point three zero படிச்சுங்க, த்ரீ மார்க்கில் கேட்கலாம். நெக்ஸ்ட்டு அப்படியே வந்தீங்கன்னா இந்த சம் ஃபைவ் மார்க்கில் கேட்குறாங்க. சரிங்களா? Find the cube roots of unity. சரிங்களா? அது ஒரு டைம் கேட்டுங்க, படிச்சுங்க. அப்புறம் இது நிறைய டைம் கேட்டிருக்காங்க. Z cube plus eight equal zero, அதுவும் கேட்டிருக்காங்க, அதையும் நல்லா படிச்சுங்க. அப்புறம் find all cube roots of இதுவும் படிங்க, இம்பார்ட்டன்ட். அப்புறம் இந்த லாஸ்ட் எக்ஸசைஸ் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், ஈக்குவிலேட்டரல் ட்ரையாங்கிள் கொடுத்துருவாங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட் தான், படிங்க. இந்த last exercise exercise two point eight கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான், நல்லா படிங்க. இது த்ரீ மார்க்கில் கேட்குறாங்க, இதுவும் கேட்குறாங்க, இதுவும் கேட்குறாங்க. சரிங்களா? இதை ஃபைவ் மார்க்கில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இது நிறைய டிஸ்ட்ரிக்டில் ஆஃப் இயர்லி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆஃப் இயர்லி எக்ஸாமில் கேட்டிருக்காங்கனாவே அது ஆனுவலுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம் அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். சரிங்களா? அடுத்தது இந்த ஃபிஃப்த் சம் இதுவும் கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த்து சம் பப்ளிக் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், போன வருஷம் பப்ளிக் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. இது த்ரீ மார்க் தான். சரிங்களா? இதுவும் த்ரீ மார்க் சம் தான். சரிங்களா? சரி, இதில் இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து வந்து இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுக்கொள்ள வேண்டும். ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, ஃபோர்த்து. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. தேர்ட் சாப்டர் போகலாம். ஒன் மார்க்கு ஒன் மார்க்லாம் மனப்பாடம் பண்ணிங்க, முன்ன சொன்னதே தான். நூற்றி நூறு எடுக்கணும்னா ஒன் மார்க் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இல்லை சார் எயிட்டிக்கு மேலே நைன்ட்டி மேலே எடுத்தால் போதும்னா மனப்பாடம் பண்ணிக்கங்க ஒன் மார்க்கு. அடுத்தது theory of equations third chapter, இது ரெண்டு மூணு டைம் கேட்டிருக்காங்க எக்ஸாமில். எக்ஸாம்பிள் த்ரீ பாயிண்ட் த்ரீ கேட்டிருக்காங்க. அப்புறம் எக்ஸாம்பிள் த்ரீ பாயிண்ட் ஃபோர் அதுவும் இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அதுவும் இம்பார்ட்டன்ட் சம் தான். அப்புறம் எக்ஸாம்பிள் த்ரீ பாயிண்ட் செவன் அதுவும் இம்பார்ட்டன்ட் படிங்க. எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஒனில் இந்த ஃபர்ஸ்ட் சம் இம்பார்ட்டன்ட், நல்லா படிங்க. இந்த செகண்ட் சம்மும் டூ மார்க் இல்லைனா த்ரீ மார்க்கில் கேட்குறாங்க. தேர்டும் இம்பார்ட்டன்ட் தான், டூ மார்க் இல்லைனா த்ரீ மார்க்கில் கேட்குறாங்க. ஃபோர்த்தும் கேட்டிருக்காங்க ஒரு time. Sum of square roots of the equation இதுவும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான் எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஒன்று. அப்புறம் சிக்ஸ்த்து அதுவும் படிங்க, செவன்த்தும் படிங்க.
அப்புறம் எயித்து அதுவும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? சரி, டென்த்து சம்மும் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நைனு டென்னு அதுவும் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இந்த லெவன்த் சம்மும் கொஞ்சம் தேரி மாதிரி இருக்கும். சரிங்களா? அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கணும் பாருங்கள். அடுத்தது செகண்ட் எக்ஸசைஸ். நான் படிக்கணுன்றதெல்லாம் ஒரு டைம் படிச்சிருங்க, ஒரு டைம் பார்த்து படிச்சிருங்க. ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்றதெல்லாம் கொஞ்சம் நிறைய டைம் படிச்சிருங்க. சரிங்களா? சரி, எக்ஸாம்பிள் த்ரீ பாயிண்ட் நைன் இது இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அப்புறம் இதுவும் நிறைய டைம் கேட்டிருக்காங்க, த்ரீ மார்க்லையும் கேட்டிருக்காங்க, ஃபைவ் மார்க்லையும் ஒரு டைம் கேட்டிருக்காங்க. படிச்சுங்க. த்ரீ பாயிண்ட் டென்னு. அடுத்தது த்ரீ பாயிண்ட் லெவன் இதையும் ஒரு டைம் பார்த்துங்க. த்ரீ பாயிண்ட் டூலும் ஒரு டைம் பார்த்துங்க. த்ரீ பாயிண்ட் ஒன் த்ரீ ஒரு டைம் இதை கம்பல்சரியில் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? த்ரீ மார்க் கம்பல்சரியில் இந்த கணக்கு தான் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் விட்டுட்டாங்க. நீங்கள் படிங்க நல்லா. நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா இந்த second sum important, third sum important, ரெண்டுமே very very important. Three mark இல்லைன்னா டூ மார்க்கில் கேட்குறாங்க. சரிங்களா? நல்லா படிச்சுங்க. இது கொஞ்சம் பெருசு. சரிங்களா? கொஞ்சம் பெரிய கணக்காக வரும். ஃபைவ் மார்க்கில் கூட கேட்கலாம். அது three point five one five இது வந்து five marks sum. Three point one six இது வந்து த்ரீ மார்க். ஓகேங்களா? கேட்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் இதில் ஃபிஃப்த்து சம் இது கொஞ்சம் ரொம்ப லென்த்தாக போகும், பார்த்து படிங்க பொறுமையாக. சரிங்களா? இந்த சிக்ஸ்த்து ரெண்டு இருக்குது, அதையும் படிங்க. சால்வ் the equation இந்த கணக்கும் இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. சரிங்களா? சரி. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சம்மு ஃபைவ் மார்க்கில் கேட்குறாங்க, அதனால் படிச்சுங்க. அது பாருங்க த்ரீ பாயிண்ட் டூ ஃபோர். இந்த எக்ஸசைஸில் ஒரு மூணு சம் தான் இருக்கும். சரிங்களா? அதனால் இதை ஒரு டைம் பார்த்துக்கிறது, ஒர்க் அவுட் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? அப்புறம் இந்த எக்ஸசைஸில் எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல ஃபிஃப்த்து சம் பாருங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபிஃப்த்தில் ஃபஸ்ட் சம் ரொம்ப ரொம்ப ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். இதில் இந்த இந்த சம் நிறைய டைம் கேட்டிருக்காங்க, அதனால் நல்லா படிச்சுங்க. சரிங்களா? கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிக்ஸ்த்து இம்பார்ட்டன்ட் தான். அப்புறம் seventh sum very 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 important. ஓகேங்களா? ஃபிஃப்த்தும் சிக்ஸ்த் செவன்த்தும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தது இந்த சாப்டரில் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மார்க் கேட்கலாம். சரிங்களா? ரொம்ப ரேர் தான் இது கேட்குறது. எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் கேட்குறது என்னது, ரொம்ப ரேர் தான். சரி, அடுத்தது இது ஃபோர்த் சாப்டர் போகிறோம். Fourth chapter inverse trigonometric function. இதில் பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் the principal value அப்படிங்குது. இதெல்லாம் வந்து இந்த டூ மார்க் த்ரீ மார்க்கில் கேட்கலாம். Example four point one, four point two, அப்புறம் ஃபோர் பாயிண்ட் த்ரீ, இது மூ மூணுமே டூ மார்க் த்ரீ மார்க்கில் கேட்கலாம். அப்புறம் எக்ஸாம்பிள் ஃபோர் பாயிண்ட் ஃபோர் இதெல்லாம் ஈஸி தான். அப்புறம் எக்ஸசைஸ் ஃபோர் பாயிண்ட் ஒனில் பார்த்தீங்கன்னா இந்த செகண்டு ரோமனுக்கு இது பார்த்தீங்களா, இது டூ மார்க்கில் கேட்கலாம். செகண்டு, தேர்டு, சரிங்களா? அப்புறம் ஃபோர்த்து இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். ஃபிஃப்த்து சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? சிக்ஸ்த்துலாம் கூட ஒரு டைம் பார்த்துக்குங்க.
அப்புறம் செவன்த் சம் ஒரு டைம் கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க அதனால படிச்சுங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக படிச்சுங்க. அப்புறம் எக்ஸாம்பிள் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் இது ஒரு டைம் பார்த்துங்க. ஒரு எக்ஸசைஸ் ஃபோர் பாயிண்ட் டூவில் இந்த second sum very very important, நல்லா படிங்க. செகண்டு தேர்டு சரிங்களா? ஃபோர்த் சம் இம்பார்ட்டன்ட் தான். இதில் பாருங்கள், இந்த சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சரிங்களா? படிச்சுங்க. இதெல்லாம் ஒரு டைம் பார்த்துங்க. அப்புறம் இது இது அப்புறம் செவன்த் சம், அதாவது உங்களை குழப்பணும்னு நினச்சாங்கன்னா இந்த கணக்கெல்லாம் கேட்பாங்க. இது ஒரு வித்தியாசமான கணக்கு, அதனால் ஒரு டைம் பார்த்துங்க. எயிட் சம் இதுவும் கொஞ்சம் ஆன்சர்லாம் டிஃப்ரெண்ட்டாக வரும், இது ஒரு டைம் பார்த்துங்க சரிங்களா? அப்புறம் இந்த பிரின்சிபல் வேல்யூ இதெல்லாம் கேட்குறாங்க த்ரீ மார்க்கில் சரிங்களா? இது பாருங்க, இது இதெல்லாம் கேட்கலாம். எல்லாம் ஈஸி தான். டேன் டேன் பேசினா டூ ஜீரோ ஒன் நைன் தான், அவ்வளோதான் ஆன்சர் சரிங்களா? ஒரு ஸ்டெப்பு தான் ஆன்சரு, படிச்சுங்க இதெல்லாம். அப்புறம் இது பாருங்கள், இது ஒரு டைம் த்ரீ மார்க்கில் கேட்டாங்க சரிங்களா? சரிங்க. இது ஒரு டைம் ஃபைவ் மார்க்லேயே கேட்டிருந்தாங்க ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சரிங்களா? ஒரு டைம் பார்த்துங்க. சரி மாதிரி இது இதெல்லாம் படிங்க, இம்பார்ட்டன்ட். செகண்ட் வந்து இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்கில் ஒரு டைம் பார்த்துங்க, டூ மார்க்கு த்ரீ மார்க்கில் ஒரு டைம் பார்த்துருங்க. அப்புறம் இது மூணுமே ஒரு டைம் பார்த்துங்க. Example four point one two இது வந்து டூ மார்க்கில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் இது ஒரு டைம் ஃபைவ் மார்க்லேயே கேட்டிருக்காங்க சரிங்களா? நல்லா படிச்சுங்க. இந்த ஃபோர் பாயிண்ட் ஒன் ஃபைவ் இதுவும் படிங்க. இந்த செகண்ட் ரோமன் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஃபைவ் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே இந்த எக்ஸசைஸ் தான். ஃபைவ் மார்க்கு இந்த சாப்டர் கொஞ்சம் அதிகமாக கேட்குறாங்க பாருங்க. இது த்ரீ மார்க்கில் கேட்குறாங்க, இல்லைன்னா டூ மார்க்கில், ரெண்டு எதனா ஒன்றில் கேட்பாங்க. பாருங்க, இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்ஸ் சம், இது அடிக்கடி கேட்குறாங்க, இது படிச்சுங்க. நெக்ஸ்ட்டு இதுவும் கேட்குறாங்க, இந்த கணக்கு ஒரு டைம் படிச்சிருங்க. அப்புறம் இதுவும் ஒரு டைம் படிச்சுங்க. நெக்ஸ்ட்டு இதுவும் இம்பார்ட்டன்ட் சம் தான், இதுவும் இம்பார்ட்டன்ட் சம்மு. இந்த இந்த லாஸ்ட் எக்ஸசைஸ் கொஞ்சம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் தான், கொஞ்சம் எல்லாத்தையுமே படிச்சுக்கிறது நல்லது தான். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் சம் ப்ரூவ் தட்னு இருக்குதுங்களா, இந்த சம் இம்பார்ட்டன்ட். சிக்ஸ்த்து சம்மும் இம்பார்ட்டன்ட், வெரி வெரி இம்பார்ட்டன்ட், எல்லாம் படிங்க. அப்புறம் செவன்த்து சம்மும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஓகேங்களா? அப்புறம் நைன்த்தில் செகண்ட் சம் இம்பார்ட்டன்ட். அப்புறம் டென்த்து சம்மு இம்பார்ட்டன்ட், டென் இது இது ஒரு இம்பார்ட்டன்ட் சம். அடுத்தது ஒன் மார்க் தான்.
அடுத்தது fifth chapter two dimensional analytical geometry. பார்த்தீங்கன்னா இந்த சாப்டரில் ஈஸியாக நம்ம ஃபைவ் மார்க் எடுக்கலாம். சரிங்களா? இதில் இருக்கிற கான்செப்ட்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கணும். படிச்சிங்கன்னா தான் நல்லா மார்க் எடுக்க முடியும். இந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இது வந்து டூ மார்க்கில் கேட்கலாம். இதுவும் டூ மார்க்கில் கேட்கலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து five mark, five point one zero இது வந்து ஃபைவ் மார்க் நல்லா படிச்சுங்க. இது வந்து டூ மார்க்ஸ் நல்லா படிங்க. எக்ஸாம்பிள் ஃபைவ் பாயிண்ட் டூ நல்லா படிச்சுங்க. எக்ஸசைஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஓவரில் ஒரு டைம் பாருங்கள். இந்த எக்ஸசைஸு இதில் முக்கியம்னு சொன்னீங்கன்னா இந்த ஃபிஃப்த்து சம் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? சிக்ஸ்த்து சம் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஃபைவ் மார்க்கில் கேட்குறாங்க, நல்லா படிச்சுங்க. Seven important, eight very very important, நல்லா படிச்சுக்கங்க. சரிங்களா? ஃபைண்ட் the centre அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த லெவன்த் சம் கேட்பாங்க, ஒரு டுவெல்த் சம் கேட்பாங்க. டூ மார்க் இல்லைன்னா த்ரீ மார்க். சரிங்களா? நல்லா படிச்சுங்க. அடுத்தது கானிக் செக்ஷனு, இதில் வந்து பேரபோலா, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். இதில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொன்னால் இதுதான். Example five point one nine important sum. சில find the vertex focus directrix length of latus rectum, இது வந்து இம்பார்ட்டன்ட் சம். நல்லா படிச்சுங்க. ஃபைவ் மார்க் சம்மில் கேட்பாங்க. சரிங்களா? விட்டுறாதீங்க, படிச்சுங்க அது. சரிங்களா? இதுவும் ஃபைவ் பாயிண்ட் டூ ஜீரோ இதுவும் இம்பார்ட்டன்ட். அடுத்தது இந்த example five point example five point two two இதுவும் வந்து இம்பார்ட்டன்ட். சரிங்களா? பேரபோலா, எலிப்ஸ், ஹைப்பர்போலா இது மூணுத்துலேருந்து ஏதாவது ஒரு ஃபைவ் மார்க் கேட்கலாம். சரிங்களா? ஃபைவ் பாயிண்ட் டூ த்ரீ அதுவும் இம்பார்ட்டன்ட், படிச்சுங்க. அப்புறம் example five point two six அது ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு. அப்புறம் எக்ஸசைஸ் ஃபைவ் பாயிண்ட் டூவில் இதில் வந்து ஃபைவ் பாயிண்ட் டூவில் எது இம்பார்ட்டன்ட்னா இந்த ஃபோர்த்து வந்து important. Directrix length length of latus rectum following vertex focus equation of directrix length of latus rectum இது வந்து இம்பார்ட்டன்ட். அப்புறம் இந்த ஃபிஃப்த்து இது வந்து இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இது வந்து பேரபோலா, இது வந்து எலிப்ஸ், ஹைப்பர்போலா அது. அப்புறம் சிக்ஸ்த்து சம் அது வந்து இம்பார்ட்டன்ட். அப்புறம் எயிட் இது வந்து இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இந்த ஃபைவ் மார்க்கில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா இந்த ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்தும் சிக்ஸ்த்தும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை நல்லா படிச்சுங்க. அடுத்தது போகலாம். இது வந்து டூ மார்க்கில் கேட்கலாம், அவ்வளோதான். அடுத்தது அடுத்தது இந்த எக்ஸசைஸில் இந்த தேர்ட் சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மைனஸ் த்ரீ கமா ஒன்னு வரும். அதாவது இந்த எலிப்ஸ் மேலே இந்த லைன் வந்து டச் ஆகணும். அந்த கான்செப்ட் ஈஸி தான். அது மைனஸ் த்ரீ கமா ஒன் இதில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா படிச்சுங்க இந்த கணக்கு. சரிங்களா? எக்ஸசைஸ் ஃபைவ் பாயிண்ட் ஃபோரில் தேர்ட் சம்மு நல்லா படிச்சுங்க, ஸ்ட்ராங்காக படிச்சுங்க. அப்புறம் அடுத்தது very very important exercise, exercise five point five. நீங்கள் நான் நூற்றி நூறு எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸும் தரவு பண்ணுங்கள். இந்த எக்ஸசைஸ் நீங்கள் தரவு பண்ணால் தான் நூற்றி நூறு எடுக்க முடியும். சரிங்களா? இதில் வந்து ஏதாவது ஒரு ஃபைவ் மார்க்கு கண்டிப்பாக கேட்கலாம். ரெண்டு ஃபைவ் மார்க் கூட கேட்கலாம். ஒரு ஃபைவ் மார்க் கன்ஃபார்ம்டு. சரிங்களா? எல்லா கணக்குமே இம்பார்ட்டன்ட். இதில் எது கரெக்டு இம்பார்ட்டன்ட்லாம் சொல்ல முடியாது. ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட், செகண்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? டனல் சம்மு, அப்புறம் அடிக்கடி கேட்குற சம்மு, ஃபிஃப்த் சம் தான் அடிக்கடி கேட்குறாங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதை விட்டிங்கன்னா இதுவும் ரேர், கொஞ்சம் ஒரு டைம் ரெண்டு டைம் கேட்டிருக்காங்க இதுவும். அப்புறம் water eight sum, water is using the pipe அவங்க கேட்குறாங்க. நைன் சம்மும் rocket sum very very important sum. Eight to நைனும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? டென்னும் இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? சரி, அப்புறம் பிரிட்ஜு சம்மு, இந்த பிரிட்ஜு சம் கண்டிப்பாக கேட்குறாங்க, அது நல்லா படிச்சுங்க. அப்புறம் வந்தீங்கன்னா இந்த நியூக்ளியர் கூலிங் டவர், இந்த நியூக்ளியர் கூலிங் டவர் அதையும் படிச்சுங்க. அப்புறம் எயிட்டு நைன் அது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? வாட்டர் சம்மும் ராக்கெட் சம்மும். சரிங்களா? அப்புறம் டனல் சம் அதையும் படிச்சுங்க. அடுத்தது last chapter, last chapter applications of vector algebra. இதில் எது இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்க, இது கொசைன் ஃபார்முலா. இது ஒரு டைம் பார்த்துங்க, ஈஸிங்க இந்த கணக்கு. கொசைன் ஃபார்முலா ஈஸி. அடுத்தது இந்த இந்த சம்மம், இது மூணு இருக்குது. ஏதாவது ஒன்று படிச்சீங்கன்னா மூணு படிச்ச மாதிரி, அதுவும் ஈஸி தான். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது எக்ஸாம்பிள் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ. இந்த நாலு சம்மும் important. Cos alpha plus beta, cos alpha minus beta, sine alpha plus beta, sine alpha minus beta, இந்த நாலுமே இம்பார்ட்டன்ட். ஒரு ஃபைவ் மார்க் கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? இது த்ரீ மார்க் சம், இதுவும் இம்பார்ட்டன்ட் சம் தான், இதுவும் படிச்சுங்க. Example six point four. அடுத்தது இது பாருங்க, சைன் ஆல்ஃபா மைனஸ் பீட்டா ஒன்றே சொன்னேன் இல்லைங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா படிச்சு ஒர்க் அவுட் பண்ணி எல்லாம் எழுதி பார்த்துங்க. சரிங்களா? படம் போட்டு. நெக்ஸ்ட் இந்த சம் பாருங்க, எக்ஸாம்பிள் சிக்ஸ் பாயிண்ட் செவன் கண்டிப்பாக படிக்க வேண்டும். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இதை கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. சரிங்களா? அடுத்தது த்ரீ மார்க்கில் இதை கேட்கலாம், சிக்ஸ் பாயிண்ட் லெவன். சரிங்களா? மொமெண்ட் கண்டுபிடிக்கிறது தான் ஈஸி தான், படிச்சுங்க. அதுக்கப்புறம் நைனும் டென்னும் important. Cos alpha minus beta, sine alpha plus beta, அது ரெண்டும் இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. அப்புறம் அதை விட்டிங்கன்னா த்ரீ மார்க்கில் எனக்கு மார்க் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த லெவன் டுவெல் தேர்ட்டின் ஃபோர்டீன் இதனால படிச்சுங்க. ஓகேங்களா? சரி, ஸ்கேலார் ட்ரிபிள் ப்ராடக்ட் இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஒன் டூ வந்து டூ மார்க் தான். சரிங்களா? டூ மார்க் இல்லைன்னா த்ரீ மார்க் அதுதான். அப்புறம் சிக்ஸ் பாயிண்ட் ஒன் த்ரீ இதுவும் சேம் தான், ஈஸி தான். அப்புறம் coplanar sum six point one four இதுவும் கோப்ளானர், இதுவும் ஈஸி தான். டிட்டர்மினன்ட் வேல்யூ ஜீரோன்னு சொல்கிறது. அடுத்தது எம்மோட வேல்யூ கண்டுபிடிக்குது, இது த்ரீ மார்க் தான். இதெல்லாம் ஃபைவ் மார்க்னா அந்த மேலே கொடுத்த அஞ்சு சம்மு தான். சரிங்களா? சரி, அடுத்தது இதுவும் ஒரு த்ரீ மார்க் சம்மு படிச்சுங்க. இந்த சம்மும் exam six point one eight அதுவும் த்ரீ மார்க் சம் தான், அதுவும் படிச்சுங்க. ஏன்னா இதில் எக்ஸசைஸ் சிக்ஸ் பாயிண்ட் டூவில் ஃபஸ்ட் சம்மு செகண்ட் சம் இது எல்லாமே சேம் மெத்தட் தான். சரிங்களா? டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறது எல்லாமே. சரிங்களா? ஃபோர்த் சம்மு இதுவும் ஈஸி தான், படிச்சுங்க. அப்புறம் சிக்ஸ்த் சம் அதுவும் இப்போ ஈஸி தான், செவன்த் சம்மும் ஈஸி தான் அப்படின்னு படிச்சுங்க. சேம் மெத்தட் தான் எல்லாமே. அப்புறம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்டிங்கன்னா இந்த டென்த் சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அப்புறம் three mark sum example six point one nine நல்லா படிச்சுங்க. ஏபிசி ஹோல் ஸ்கொயர் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் சம்மு, நல்லா படிச்சுங்க. அப்புறம் இது வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்க சான்சஸ் அதிகம். சரிங்களா? இதுவும் படிச்சுங்க. அப்புறம் இந்த sum exam six point two three இதுவும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஃபைவ் மார்க் தான் இது, அதனால இதையும் படிச்சுங்க. பாருங்க, இந்த ஃபோர் சம் இது சிக்ஸ் பாயிண்ட் த்ரீல இந்த ஃபோர் சம் இது ஃபைவ் மார்க் சம்மு, நல்லா படிங்க. அப்புறம் இந்த தேர்ட் சம் வந்து த்ரீ மார்க்கு. அப்புறம் இந்த செகண்ட் சம் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மார்க் சம் தான், இதுவும் நல்லா படிச்சுங்க. இது சிக்ஸ்த் சம்மு இதுவும் த்ரீ மார்க் தான். ஃபிஃப்த்து சம்மும் த்ரீ மார்க் தான், நல்லா படிச்சுங்க. இது இந்த சம்மும் இம்பார்ட்டன்ட் தான், அதுவும் நல்லா படிச்சுங்க. சரிங்களா? இந்த செவன்த் சம் அதுவும் இம்பார்ட்டன்ட் தான். இந்த எக்ஸசைஸ் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். Six point three. Next இந்த example six point three three அந்த சம், இந்த point point of intersection இது ஒரு டைம் பார்த்துங்க, ஃபைவ் மார்க்கில் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்புறம் example six point three five இது ஃபைண்ட் the shortest distance, இது ஒரு டைம் படிங்க. Next find the shortest distance of two given lines இது ஒரு டைம் பாருங்கள். அப்புறம் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இதில் இம்பார்ட்டன்ட் சம்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் சம் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அப்புறம் ஃபோர்த் சம் இம்பார்ட்டன்ட், இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. சரிங்களா? அப்புறம் நெக்ஸ்ட்டு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இது உங்கள் சாய்ஸ். சரிங்களா? த்ரீ மார்க் எல்லாத்துலேயும் வேணும், த்ரீ மார்க் வேணும்னா அதை பார்த்துங்க, அது உங்கள் சாய்ஸ், அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. நெக்ஸ்ட்டு பாருங்க, இந்த எக்ஸசைஸ் சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபுல்லாகவே very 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 important. Exercise six point செவனை நல்லா பார்த்துங்க. ஏழு சம் இருக்குது, ஏழு சம் நீங்கள் படிச்சே ஆகணும். ஏற்கனவே மேலே ஒரு ஃபைவ் சம்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த சம்ஸ் அதாவது cos alpha plus beta sine alpha plus beta நாலு சம்மு. அப்புறம் altitudes of triangle are கன்கரண்ட்னு ஒரு சம்மு, அப்புறம் எக்ஸசைஸ் சிக்ஸ் பாயிண்ட் செவன் இதில் ஒரு ஏழு சம். இது நீங்கள் நல்லா படிச்சே ஆகணும். இந்த எக்ஸாம்பிள் சம்மும் நீங்கள் படிக்கணும். சரிங்களா? சிக்ஸ் பாயிண்ட் செவனுக்கு முன்னாடி இருக்க example sum six point four four, six point four three. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் படிச்சே ஆகணும். இது ரொம்ப இந்த எக்ஸசைஸ் சிக்ஸ் பாயிண்ட் செவனே நல்லா படிச்சு, இம்பார்ட்டன்ட் நல்லா படிச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வெக்டரில் ஃபுல் மார்க் எடுக்க எடுக்க முடியும். சரிங்களா? அப்புறம் எக்ஸசைஸ் சிக்ஸ் பாயிண்ட் எயிட் இதில் பார்த்தீங்கன்னா இதில் இம்பார்ட்டன்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் சம் ஒரு டைம் சும்மா ஓரலாக பார்த்துங்க. மோஸ்ட்லி மேலே இருக்கிற அந்த எக்ஸசைஸே இம்பார்ட்டன்ட் தான். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சம்ஸ் இருக்குது. எல்லா சம்ஸும் படிச்சோம்னா ஏதாவது ஒரு சம் படிக்காம விடுவோம், அந்த சம் தான் பார்த்து கேட்பாங்க. அதனால் இது எது கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது. சரிங்களா? சரி, இதில் டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்க ஃபார்முலா ஏன்னா டூ மார்க்கில் த்ரீ மார்க்கில் கேட்கலாம். எக்ஸசைஸ் சிக்ஸ் பாயிண்ட் நைனில் find the angle between the plane, இது சும்மா ஒரு டைம் ஓரலாக பாருங்கள். Find the coordinates of the foot of perpendicular two மார்க்கில் எதனா கேட்கலாம். இந்த செவன்த் சம்மும் டூ மார்க்கில் இல்லைனா த்ரீ மார்க்கில் கேட்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் லென்த்தாக போகும் சம்ஸ். ஆனால் இவங்க கேட்குறது த்ரீ மார்க் டூ மார்க் அதில் தான். சப்போஸ் ஃபைவ் மார்க் கேட்டாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப ரேர்ஸ் தான். சரிங்களா? ஃபைவ் மார்க்கில் கேட்குறது. சரிங்களா? அவ்வளோதான். நைன்த் எக்ஸசைஸ் முடிஞ்சு. டென்த் எக்ஸசைஸ் வந்து ஒன் மார்க். சரிங்களா? மோஸ்ட்லி எல்லாமே கவர் பண்ணிட்டோம். நீங்கள் இதை பூரா படிச்சீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாம் இம்பார்ட்டண்டாக தான் சொல்லியிருக்கேன். நல்ல குட் ஸ்கோர் எடுக்கலாம். இல்லைனா டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. சரிங்களா? வால்யூம் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? Okay sir. Okay students, bye.
Thanks for watching. Don't forget to subscribe, like and share. Learn Maths with S R T Vijay Maths.